இளைப்படைந்தவனுக்கு சமயத்துக்கேற்ற வார்த்தை சொல்ல நான் அறியும்படிக்கு கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு கல்விமானின் நாவை தந்தருளினார். ஏசாயா ஐம்பது நான்கு இந்த வசனத்தின்படி கல்விமானின் நாவை கொடுக்க விரும்புகிறார். இதற்கு சமயத்துக்கேற்ற வார்த்தையை சொல்லும்படியாக, சமயத்துக்கேற்ற வார்த்தை. ஆண்டவருடைய இரக்கத்தினால் என்னுடைய தந்தைக்கும் எனக்கும் ஆண்டவர் ஜனங்களுடைய பாடுகளை குறித்து இயேசுவின் பாடுகளோடு அதை ஒப்பிட்டு அவர்களுக்கு தீர்வை கொண்டு வரும் செய்திகளை கொடுத்திருக்கிறார். அதோடு கூட ஜனங்களுக்காக ஜெபிக்கும் பொழுது அவள் இருதயத்தை எங்களுக்கு சில வேளைகளை திறக்கிறார். லட்சக்கணக்கான மக்கள் கூடி எங்களோடு ஜெபிக்கும் பொழுது ஆண்டவருடைய ஆவியானவர் எங்களுக்குள் எழும்புகிறார். எழும்பி சில வேளைகளில் ஜனங்களுடைய பெயரை சொல்லுகிறார். இந்த பெண்ணை பார், உங்க பெயர் மல்லிகா, முதுகுல எவ்வளோ பெரிய கட்டி, எவ்வளோ வேதனை, கணவனுடைய தொல்லை வேற இருக்குது. அவளுக்கு சொல்லு, நான் அவள் மீது மனது உருகுகிறேன் என்று சொல்லு. அவள் தன் உயிரை மாய்த்து கொள்ள வேண்டாம், அவளுக்காக நான் மனது உருகுகிறேன், நான் சிலுவையில் பாடுபட்டிருக்கிறேன் என்று சொல்லு என்று சொல்லுவார். அவருடைய மனதுருக்கம் எங்களை நிரப்பும். அதை சொல்லும் பொழுது அவர்கள் சொல்லுவார்கள், சரியாக என் வாழ்க்கை நிலையை சொன்னீர்கள், சரியான நேரத்தில் சொன்னீர்கள், இல்லைன்னா என் வாழ்க்கையை நான் அழித்து கொண்டிருந்திருப்பேன். என்னால் இனி வாழ முடியும், நம்பிக்கை இருக்கிறது. இயேசு என் பெயரை அறிந்திருக்கிறார், என் கண்ணீரை அறிந்திருக்கிறார், எனக்கு வழி செய்வேன் என்று சொல்லிவிட்டார் என்று ஆனந்தமாய் திரும்பிச் சென்று ஆண்டவருடைய அற்புதத்தை அனுபவிக்கிறார்கள். எனக்கு அருமையானவர்களே, சமயத்துக்கு ஏற்ற வார்த்தை, இளைப்படைந்தவர்களுக்கு சமயத்திற்கு ஏற்ற வார்த்தை. இதை சொல்லும்படி கர்த்தர் கல்விமானின் நாவை நமக்கு தருகிறார். அதுக்கு தான் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், என்னை விசுவாசிக்கிறவர்கள் புதிய பாஷைகளை பேசுவார்கள், நவமான பாஷைகளை பேசுவார்கள். மார்க் பதினாறு பதினேழுல சொல்றார். இன்னும் அந்நிய பாஷைகளை பேசுவார்கள். இந்த அந்நிய பாஷையை குறித்து ஏசாயா இருபத்தி எட்டு பதினொன்றை வாசித்து பாருங்கள். ஆண்டவர் அந்நிய பாஷையினாலும் பரியாச உதடுகளினாலும் தேவன் தமது ஜனத்தோடே பேசுகிறார். இதுதான் அவர்களுக்கு உண்டாகும் இளைப்பாறுதல் என்றும் இந்த வசனங்கள் கூறுகிறது. இளைப்படைந்தவர்கள் எப்படி விடுதலை பெறுகிறார்கள்? சமயத்துக்கு ஏற்ற வார்த்தை வரும் பொழுது. அந்த வார்த்தை தான் அந்நிய பாஷையினால் தேவன் அவர்களோடு பேசும் வார்த்தை. பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன், பயப்படாதே, நான் உனக்கு வழி செய்வேன். பயப்படாதே, உன் கணவரை மாற்றுவேன். பயப்படாதே, உன் நோயை குணமாக்குவேன். நீ பாவம் செய்யாதே, போ, உன் பாவத்தை மன்னிக்கிறேன். இதெல்லாம் அந்நிய பாஷையிலே, தேவனுடைய பாஷையிலே நம் வாயிலே வருகிறது. அநேக முறை நாம் ஜெபிக்கும் பொழுது நம் கஷ்டத்தையே சொல்லி ஜெபிக்கிறோம். தலை வலிக்குது சுவாமி, அவங்க கைவிட்டாங்க சுவாமி, இவங்க பணம் கேட்டு வராங்க சுவாமி, ஐயோ வேலை போயிடுச்சே சுவாமி, இதே தான் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் அந்த பாஷையை ஆண்டவர் மாற்றி, உனக்கு நான் நன்மை செய்வேன், உனக்கு வேலையை தருவேன், உனக்கு எதிர்காலத்தை தருவேன் என்று சொல்லும் அந்நிய பாஷையை நாம் நம் வாயிலை பேசும்படியாக பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையினால் செய்கிறார். அந்த பாஷை, அந்த ஆசீர்வாத பாஷை, ஆண்டவர் தீர்மானம் பண்ணி வைத்திருக்கும் ஆசீர்வாதத்தை புது பாஷையாக பேசும் பொழுது அது அப்படியே நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறும். நம்மளால பேச முடியாது. நம்ம பேசுறதெல்லாம் எனக்கு இது வலிக்குதே, வேதனையா இருக்குதே, பயமா இருக்கு, எதிர்காலம் போச்சு, வாழ்க்கை வாழ வழி இல்லை, இதுதான் நம்ம பாஷை. நான் ஆண்டவருடைய பாஷை, இந்த பாக்கியத்தை உனக்கு தருகிறேன், இதான் உனக்கு தீர்மானம் பண்ணி வைத்திருக்கிறேன். அந்த பாஷையை பேச பரிசுத்த ஆவியானவர் ஒரு பாஷையை கொடுக்கிறார். அதான் அந்நிய பாஷை, நவமான பாஷை, தேவனுடைய பாஷை. அதுக்கப்புறம் இளைப்பாறுதல் வருதுன்னு அந்த வசனம் சொல்லுது. அதனால அந்த பாஷை கர்த்தர் உங்களுக்கு இன்று தர விரும்புகிறார், அபிஷேகத்தை தருகிறார். அதோடு கூட தேவனுடைய ஊழியர்களாக நீங்கள் இருக்கும் பொழுது ஜனங்களிடம் நீ இதை செய், நீ ம மனம் திரும்பு, நீ மன்னிப்பு கேளு, இதெல்லாம் சொல்லணும். ஆனா அதுக்கப்புறம் கர்த்தர் என்ன ஆசீர்வாதத்தை அவங்களுக்கு வச்சிருக்கிறாருன்னு கூட சொல்லணும். வெறும் நீ போய் இதை செய், நீ போய் இதை செய், நீ போய் இதை செய்ன்னு சொல்றவன் ஒரு ஊழியக்காரனே கிடையாது, ஒரு ஊழியக்காரியே கிடையாது. அவங்களே செஞ்சுக்கலாம் அதை. அதுக்கு வேதத்தை வாசித்தாங்கன்னா அவங்களுக்கே தெரியும். ஆனா அவர்களுக்கு கர்த்தர் என்ன ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார் என்று சொல்வதே ஒரு தேவனுடைய மனுஷனுடைய அடையாளம், அடையாளம், அடையாளம். ஒரு மனிதனை குறித்தும் பேசாதவர், ஒரு தீங்கை குறித்தும் பேசாதவர். மக்கள் மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்ல வேண்டும் கர்த்தருடைய வழி நடத்துதலின்படி. அதே சமயம் கர்த்தர் அவர்களுக்கு வைத்திருக்கும் பாக்கியத்தை தீர்க்க தரிசனமாக உரைக்க வேண்டும். அதுதான் ஒரு ஊழியனுடைய வார்த்தை. எல்லாரும் தேவனுடைய சத்தத்தை கேட்கணும். இளைப்படைந்த அத்தனை பேரும் சமயத்துக்கேற்ற வார்த்தை, அவர்களுக்குரிய வார்த்தையை கேட்கணும். அதனால்தான் ஒன்றரை மணி நேரம் ஊழியம் பண்ணினாலும் ஜனங்கள் சொல்வார்கள், எனக்குன்னே பேசினது மாதிரி இருக்குது, இந்த பாடல் எனக்குனே வந்ததாக இருந்தது, இந்த ஜெபம் எனக்குனே வந்ததாக இருந்தது, இந்த செய்தியின் இந்த கதை எனக்குனே வந்ததாக இருந்தது, இந்த சாட்சி எனக்குனே வந்ததாக இருந்தது. கர்த்தர் ஒவ்வொருவரோடும் பேசுகிறார். நீங்கள் பேசும் வார்த்தை, நீங்கள் பாடும் பாடல் தீர்க்க தரிசனமாக ஜனங்களுக்கு செல்லுகிறது.
அதே சமயம் தீர்க்கதரிசன வார்த்தையும் வருகிறது. அந்த கிருபையை கர்த்தர் உங்களுக்கு தர விரும்புகிறார். அநேகர் கேட்கிறார், எப்படி ஜனங்க பேரை சொல்ல முடியுது? எப்படி ஒவ்வொரு நாளும் எத்தனையோ ஜனங்கள் உங்களுக்கு எழுதுறாங்க, நான் இவரை திருமணம் பண்ணலாமா, அவரை திருமணம் பண்ணலாமா, சொல்லுங்க, ஜெபம் பண்ணி சொல்லுங்க, கரெக்டாக சொல்றீங்க, இந்த வேலையை எடுக்கிறதா அந்த வேலையை எடுக்கிறதா என்று கேட்கிறார்கள். நீங்கள் சொல்லுகிறீர்கள், நான் அல்ல, பரிசுத்த ஆவியானவர் பேசுகிறார். ஆண்டவர் பேசுகிறார். இளைப்படைந்தவனுக்கு சமயத்துக்கேற்ற வார்த்தையை கொடுக்கும்படி கல்விமானின் நாவை நமக்கு தருகிறார். ஆண்டவரே, ஒவ்வொரு முறையும் நான் அழுவேன். ஆண்டவரே, இவர்களுக்கு நான் என்ன சொல்லுவேன்? அப்பா, இவங்க உம்மை நம்பி இருக்கிறார்கள், உம்மிடம் கேட்க வந்திருக்கிறார்கள், இவர்களுக்கு நீர்தான் பேச வேண்டும். மனது உருக்கம் வேண்டும் ஒரு ஊழியக்காரனுக்கு. மற்றவர்களை சபிக்கிறவனாக அல்ல, மற்றவர்களை வைகிறவர்களாக அல்ல, திட்டிவிட்டு பாவம் உனக்கு இருக்குது அதனால்தான் உனக்கு பிரச்சனைன்னு சொல்லிட்டு போறதுக்காக ஒரு ஊழியக்காரன் அல்ல. அவர்களுக்காக மன்றாடும் ஊழியக்காரர்கள் தேவை, ஊழியக்காரிகள் தேவை. அந்த மனது உருக்கம் வரும் பொழுது இந்த தீர்க்க தரிசன வார்த்தையும் வருகிறது. கர்த்தர் சொல்லுகிறார், இல்லை என் மகாட்ட சொல்லு, நான் உன் பாவத்தை மன்னித்தேன், இனி பாவம் செய்யாதே என்று சொல்லு. உன் மகளை உயிர்ப்பிப்பேன் என்று சொல்லு. நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்று சொல்லு. அப்படியே கர்த்தர் வார்த்தையை சொல்லுகிறார், வார்த்தையை செய்கிறார். நீ இப்படி உன் குடும்ப வாழ்க்கையை சரி செய்து கொள், அப்பொழுது உன் குடும்பத்திலே ஆசீர்வாதம் வரும். இப்படி உன் குடும்ப வாழ்க்கையை சரி செய்தால் உன் ஊழியத்திலே பலன் உண்டாகும் என்றெல்லாம் கர்த்தர் கற்றுக் கொடுக்கிறார். கல்விமான நாம் அதை மற்றவர்களுக்கு சொல்லுகிறோம், அதை செய்கிறார்கள். குடும்பத்திலே ஆசீர்வாதம் லட்சக்கணக்கான ஜனங்களுக்கு பாக்கியம். இந்த கிருபையை கர்த்தர் உங்களுக்கும் தருவாராக, எனக்கும் பெருகச் செய்வாராக. எல்லாரும் இயேசுவின் குரலை கேட்க ஆசையாக இருக்கிறார்கள். நாம் அதற்கு வழி செய்வோமா? நம்மையே தாழ்த்தி மனதுருக்கத்தினால் நிரம்பி எல்லாரையும் நேசித்து பயபக்தியோடு இயேசுவை சுமந்து ஜனங்களுக்கு இயேசுவின் வார்த்தை கல்விமானின் நாவை கொண்டு இளைப்படைந்தவனுக்கு ஏற்ற சகாயமான வார்த்தையை சொல்லும்படியாக கர்த்தர் நம்மை அபிஷேகம் பண்ணுவாராக. அதற்கு நம்மை பக்குவப்படுத்திக் கொள்வோம். இயேசுப்பா, தயவு செய்து அந்த கிருபை இன்னும் எனக்கு பெருகச் செய். என்னோடு ஜெபிக்கும் ஒவ்வொருவருக்கும் பெருகச் செய். ராஜாக்களுக்கும் அது வார்த்தையை சொல்லணும். அப்ப தேசமே சமாதானம், பரிசுத்தம், சமாதானத்தோடு வாழும் கிருபை பெருமே. மனமிறங்கி கிருபை செய். அந்த கிருபையை தாரும். குடும்பங்களுக்கு சொல்ல கிருபை தாரும், ஜனங்களுக்கு சொல்ல கிருபை தாரும், பாவிகளுக்கு சொல்ல கிருபை தாரும், பரிசுத்தவான்களுக்கு சொல்ல கிருபை தாரும். எல்லாருக்கும் ஏற்ற சமயத்துக்குரிய வார்த்தை, சகாயம் கிடைக்கும் வார்த்தை சொல்லும்படி கிருபை செய்யும். ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில், ஆமென்.
God bless you.
இயேசு அழைக்கிறார் ஞாயிறு ஆசீர்வாத கூட்டம்.
முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள். அப்பொழுது படிப்பு சந்தோஷத்தினால் நிரம்பிக் கொண்டே இருக்கும், அபிஷேகம் பெருகிக் கொண்டே இருக்கும், நற்பெயர் நற்கீர்த்தி பெருகிக் கொண்டே இருக்கும். இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். ஹல்லேலூயா.
உங்கள் அன்பு சகோதரர் டாக்டர் பால் தினகரன் அவர்கள் தேவ செய்தி வழங்கி வல்லமையான பிரார்த்தனை ஏறெடுக்க உள்ளார். நாள் ஜூலை இருபத்தி ஏழு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணிக்கு. இடம் டாக்டர் டிஜிஎஸ் தினகரன் ஜெபகோபுரம், பதினாறு டிஜிஎஸ் தினகரன் சாலை, சென்னை இருபத்தி எட்டு. மேலும் விவரங்களுக்கு ஆறு மூன்று எட்டு ஒன்று ஏழு ஐந்து நான்கு ஐந்து ஒன்று நான்கு என்ற தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். யாவரும் குடும்பமாய் கலந்து கொண்டு தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுச் செல்லுங்கள்.